அசுவை பெரினும் யான்.
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் எழுபத்தி ஐந்தாவது திவ்ய தேசமான பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் அஷ்டபுஜ பெருமாள் கோயில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கஜேந்திர மோட்சம் நடைபெற்ற சிறப்புக்குரிய காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள புஷ்பவல்லி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் எழுபத்தி ஐந்தாவது திருக்கோயிலாகவும் இக்கோவில் மூலவர் எட்டு திருக்கரங்களை உடையவராகவும் கஜேந்திர மோட்சம் நடந்த சிறப்புக்கும் உரியதாகவும் அஷ்டபுஜ பெருமாள் கோயில் திகழ்கிறது. இந்த கோயில் கடந்த ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்வதற்காக பாலாலயம் செய்யப்பட்டு ஆலயம் முற்றிலுமாக புதுப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகம் தொடர்பான யாகசாலை பூஜைகள் இருபத்தி மூணாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து மூலவரும் உற்சவருக்கும் நூற்றி எட்டு கலச சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புண்ணிய தீர்த்தங்கள் கோபுர கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவையொட்டி காஞ்சிபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் மேற்கொண்டனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ் சரவணன்.
கொஞ்சம் பின்னால கொஞ்சம் ஓரம் வந்துருங்க.